வணக்கம். eetamil media வழங்கும் கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் இந்த வாரம் Batticaloa மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காணி அபகரிப்புகள் பற்றி பேச போகிறோம். இது குறித்து ஆழமான பார்வையும் நீண்டகால அனுபவம் உள்ள கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் காணி ஆணையாளர் திரு குருநாதன் ஐயா அவர்களை சந்திச்சிருக்கிறோம். அவர்கிட்ட Batticaloa மாவட்டத்திலையும் சரி கிழக்கு மாகாணத்திலையும் சரி எப்படியெல்லாம் நில அபகரிப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு என்ற விஷயத்தை நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அவர் விரிவான பதிலை எங்களுக்கு தந்திருக்கிறார். Batticaloa மாவட்டத்தில் நடக்கிற காணி அபகரிப்புகள் வரலாறு ஒருக்கா சொல்லிடும் ஐயா.
முதலில் வணக்கம். Batticaloa மாவட்டத்தை பொறுத்த மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு Batticaloa ரெண்டாக உடைந்தது. அதில் நாலாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் வந்து அம்பாறையாக போனது. ரெண்டாயிரத்தி அறுநூறு சதுர கிலோமீட்டர் மட்டக்களப்பாக பிரிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் Batticaloa ஏழாயிரத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் மொத்தமாக இருந்தது. அறுபத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சத்தியாகிரகம் கோல்பேஸ் இதில் எங்களுடைய தமிழரசு கட்சி ஆக்கள் செய்தபோது இங்கு இனக்கலவரம் வெடித்தது. அப்போது அம்பாறை சீனி தொழிற்சாலையில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். அருகாமை சிங்கள கிராமங்கள் இருந்து மற்றும் வேறு கிராமங்களிலிருந்து எங்களுடைய நிலங்களை வலுவ கட்டாயமாக அபகரித்தது மட்டுமில்லாமல் அம்பாறை மாவட்டத்தின் எழுபது வீதமான நிலங்களை பெரும்பான்மையான சிங்களவர்கள் பிடித்து கொண்டார்கள். அங்கு இருக்கின்ற எழுபது வீதமான சிறுபான்மையினர், அதாவது முஸ்லீம், தமிழ், இவங்க இப்போ முப்பது வீதமான நிலத்துக்குள் முடக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே முப்பது வீதமான சிங்களவர்கள் எழுபது வீதமான நிலத்தை அம்பாறையில் பிடித்து விட்டார்கள். அவை இப்படித்தான் இந்த வரலாறு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஏதாவது உரிமை பிரச்சனை என்று சொல்லி நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள், புரட்சிகள், அது சத்தியாகிரகங்கள் செய்யும்போது எங்களை மேலும் நசுக்குவதற்கு முனைப்புகள் கடந்த காலத்திலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது Batticaloa மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இப்போ மயிலத்தமடு, மாதவனை போன்ற இடங்களில் அம்பாறை, பொலனறுவையிலிருந்து சிங்களவர்கள் எங்களுடைய நிலங்களை அபகரிக்கிறதுக்கு துணிந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதேபோல் கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன் Land Commissioner ஜெனரலே அறுநூறு சிங்களாக்களை கூட்டிக் கொண்டு வரார். ஒரு கள்ள பெர்மிட்டுகளையும் அறுநூறு பேருக்கு பெர்மிட், கள்ள பெர்மிட், அனுவல் பெர்மிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போது இருந்த மாவட்ட காணி உத்தியோகத்தர் கையெழுத்து வைத்தது மாதிரி கையெழுத்து வைத்து காரமனை என்ற இடத்தில், அதாவது வாகரை பிரதேச செயலக பிரிவில் ஓட்டமாவடிக்கு அண்டிய ஒரு இடம் காரமனை என்ற பிரதேசத்தில் அவர்களை குடியேற்றுவதற்காக அங்கு வருகின்றார். அப்பொழுது நான், எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், எங்களுடைய முன்னே நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் அந்த இடத்துக்கு போய் நாங்கள் அப்பொழுது நான் சட்டங்களை சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்த வருடாந்த உத்தரவு பத்திரத்தை நடைமுறைப்படுத்துவது நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த அருக்கு சர்க்குலர் என்று பழைய சர்க்குலரை நான் காட்டினேன். அது மட்டுமில்லை, ஒரு காணி கொடுக்கிறதா இருந்தால் ஒரு காணி கச்சேரி பொதுமக்களுக்கு முன்னால் நடத்தப்பட்டிருக்கணும். ஏனென்றால் காணி என்றது பப்ளிக் ட்ரஸ்ட். அவை அப்படி ஒன்று நடத்தப்படவில்லை என்றால் நான் அந்த நேரம் நான் வாகரைக்கு காணி உத்தியோகத்தராக பொறுப்பாக இருந்தேன். நான் என்ன என்னுடைய நண்பர் ஒருவர் டைட்டஸ் ஹென்ரிக், அவர் அந்த பகுதிக்கு விதானியாக இருந்தவர். இவர் ரெண்டு பேருக்குமே இது விஷயம் தெரியாது. ஆகவே கச்சேரியிலேயோ அல்லது கள்ளத்தனமாக எங்கேயோ இந்த பெர்மிட் எழுதப்பட்டு அவர்களை குடியேற்றுவதற்கு அங்கு கொண்டு வரப்படுகின்றது. நான் அந்த சிங்கள மக்களை பார்த்து கேட்டேன், நீங்கள் முதல் ஜெயந்தியா, அதாவது Batticaloa டவுனுக்குள்ளே ஜெயந்தியா அந்த ஜெயந்திபுர என்ற இடத்துல இருந்த நீங்கள்லாம், ஓம் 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 நாங்கள் இங்கே இருந்த நாங்கள். அப்போ ஏன் நாங்கள் அதெல்லாம் ஆக தமிழாக்களை விற்று போட்டு நாங்கள் புலனர்வைக்கு போயிட்டோம். அப்போ நீங்கள் விற்ற உங்களுக்கு எப்படி காணி தாரது என்றால் அவர் பதில் சொல்ல இல்லாமல் இருந்தார்கள். ஏனென்றால் ஒரு காணியை கொடுப்பதாக இருந்தால் ஏற்கனவே இருக்கிற காணியை விற்று உரிமை மாற்றியவர்கள் அவர்கள் காணியற்றவர்கள் அல்ல. காணி அற்றவர்களுக்குத்தான் காணி வழங்கலாம். ஏற்கனவே காணி இருந்து அதை விற்றவர்களுக்கு காணி வழங்க முடியாது. அங்கு பார்த்தால் பெர்மிட் ஆறு ஏக்கருக்கு பெர்மிட் கொடுப்பட்டிருந்து ஆறு ஏக்கர் அந்த நாளிலேயே நாங்கள் வருடாந்த உத்தரவு பத்திரத்தில் கொடுக்கறதில்லை. ஆக ஒரு மூணு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் தான் கொடுத்தனாங்க. அப்போ எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் ஆறு ஏக்கர் எவருக்குமே கொடுத்திருக்கவில்லை. அப்போ அங்கு திட்டமிட்ட குடியேற்றத்தை Land Commissioner ஜெனரலும் சேர்ந்து செய்வதற்கு முனைந்து வந்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் உடனே இது பிழை, நீங்கள் கொடுக்க போகிற காணி டென்சி ஃபாரஸ்ட் ரிசர்வ், அடர்த்தியான வனக்காடுகள், இந்த காட்டுக்குள்ளே நீங்கள் இவங்களை குடியேற்ற முடியாது. ஏனென்றால் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இந்த காணியை ரிலீஸ் பண்ண இயலாது, ரிலீஸ் பண்ணாது. உடனே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டார். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஜீப்பில் வந்து கொண்டிருக்கு. நான் இடையில மறித்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொன்னேன், மேற்கொண்டு நீங்கள் காணியை கொடுத்தால் நாங்கள் உங்களுக்கு எதிராக வழக்கு வைப்போம். உடனே உடனே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, லேண்ட் கமிஷனர்கிட்ட, நீங்கள் அந்த ஏரியா முழுக்க ஃபாரஸ்ட் லேண்ட், நீங்கள் எந்த இடத்துல கொடுக்க போகிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, இடத்தை காட்டுங்க. உடனே அந்த இடத்துக்கு இவர் கூட்டிகிட்டு போகிறார். அதே நேரம் பின்னால் ரெண்டு பஸ் பெரிய மிகவும் வசதியான ஒரு பஸ், ரெண்டு பஸ்ஸில் இந்த அறுநூறு சிங்கள ஆட்களும் வாராங்க. நாங்களும் பின்னாலேயே பின்தொடர்ந்து போனோம். அங்கே போனால் அங்கே முஸ்லீம் ஆக்கள் இருக்கிற ஒரு அவர்கள் முதல் யுத்த காலத்தில் ஒரு இருபத்தஞ்சி குடும்பங்களை அந்த இடத்துல நாங்கள் குடியேற்றிருந்தோம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து காணியை ரிலீஸ் பண்ணி காரமுனையில் அங்கே போய் பார்த்தால் இந்த இடத்துல தான் இவங்களை குடியேற்றலாம்னு பார்த்தா அது ஃபாரஸ்ட் ரிசர்வ். அடுத்ததாக நான் இந்த முஸ்லீம் ஆக்களுக்கு சொன்னோம், உங்களை எழுப்புறதுக்கு வந்திருக்கிறாங்க, விடாதங்க, எல்லாரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்வோம். உடனே எல்லாரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்ய உடனே லேண்ட் கமிஷன் பார்த்தார், தன்னுடைய உயிருக்கே ஆபத்து வரும்னு சொல்லி எடுத்தார் ஓட்டம் ஜீப்பை எடுத்துட்டு காடுகளுக்குள்ளால இது பண்ணி வாகரைக்குள்ளால வெளிக்கிட்டு அப்படியே கதிரவெளி வெறுகல் இதுக்குள்ளால போய் அப்படியே சேருவலைக்குள்ளால அப்படியே பொலனறுவைக்கு போய் சேர்ந்துட்டார்.
மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை வடகிழக்கு பகுதிகளில் அதிகளவான காணி அபகரிப்புகளில் ஈடுபட்டு வருது. கிழக்கு மாகாணத்தில் எவ்வகையான காணி அபகரிப்புகளை மகாவலி அதிகார சபை செய்திருக்கு?
ஆமாம், இப்போ Batticaloa மாவட்டத்தில் மகாவலி உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினைந்தாம் தேதி ஆறாம் மாதம் நாற்பத்தி ஓராம் இலக்க கெசட் மூலம் மூதூரிலிருந்து கண்டி வரையும் ஒரு கெசட் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த கெசட் இன்படி பி வலயம் எங்களுடைய Batticaloa வருகின்றது. அந்த வலயத்துக்குள்ள இந்த மயிலத்தமடு மாதவனை பிரச்சனையும் வருது. ஓட்டமாவடி பாலம் ஒரு எல்லையாகவும் அது இருக்கின்றது. அவை இந்த இடத்துல மகாவலி என்று சொல்லி இவர்கள் கெசட் பண்ணிக்கிறார்கள். ஆனால் அந்த மகாவலி என்றது ஒரு இன்டர்ப்ரொவின்ஷியல், மாகாணங்களுக்கு இடைப்பட்ட நிலம். அப்போ மகாவலி என்று நீங்கள் நாங்கள் இப்போ கெசட் பண்ணினாலும் அது பாராளுமன்ற அப்ரூவல் எடுத்திருக்கணும். அது செக்ஷன் த்ரீயில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு அப்ரூவல் இருக்கான்றது கூட எங்களுக்கு தெரியாது. ஆகவே அடுத்ததாக மகாவலி என்று சொல்லும்போது இன்டர்ப்ரொவின்ஷியல் மாகாணங்களுக்கு இடைப்பட்ட நிலங்கள் என்று சொல்லும்போது இன்னொரு மாகாணத்திலிருந்து தண்ணி இன்னொரு மாகாணத்துக்கு பாயும்போது அது எங்கெல்லாம் பாயுதோ அவ்வளவுதான் இன்டர்ப்ரொவின்ஷியல். இது எங்களுடைய பதிமூணாவது திருத்த சட்டமான அரசியலமைப்பு திருத்த சட்டம். இதில் schedule nine rule one appendix two item eighteen என்ற இதில் பிரிவு ஒன்று புள்ளி ரெண்டில் தெளிவாக சொல்லப்படுகின்றது. மற்றது ரெண்டு புள்ளி ஒன்று இதிலையும் தெளிவாக சொல்லப்படுகிறது. அப்போ அங்கே இந்த மாகாணங்களுக்கு உரிய காணிகள் மாகாணங்களுக்கு இடைப்பட்ட காணிகள். இப்போ மாகாணங்களுக்கு இடைப்பட்ட காணி என்றது அந்த ரெண்டு புள்ளி ஒன்றில் சொல்லப்படுகிறது. இன்னொரு மாகாணத்திலிருந்து தண்ணி இன்னொரு மாகாணத்துக்கு பாயும் போது அது எங்கெல்லாம் பாயுதோ அதெல்லாம் மத்திய அரசின், அதாவது மாகாணங்களுக்கு இடைப்பட்ட நிலப்பரப்பு, உதாரணமாக மகாவலி என்று அந்த சட்டத்திலேயே சொல்லப்படுகின்றது. ஆனால் இதுவரை மகாவலி தண்ணி எங்களோட Batticaloa வுக்கு வரவே இல்லை. அப்போ எப்படி இதை மகாவலி என்று எடுத்துக்கொள்ள முடியும்? இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு மாறான செயல் அல்லவா? முதல் தண்ணியை காட்டுங்கள். தண்ணி இந்த அளவுக்கு கொடுப்பதற்கு தண்ணி கெப்பாசிட்டி இருக்கான்றது எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது. ஏனென்றால் முதல்ல சிங்கள கிராமங்களுக்கு ஊடாகத்தான் அந்த தண்ணி வரும். அந்த சிங்கள கிராம மக்கள் தங்களுக்கு தேவையான தண்ணியை எடுத்து விடுவார்கள். அவன் மிக் மிச்ச தண்ணி எங்களுக்கு வருமா என்றது கூட சந்தே சந்தேகம். இந்த முறை கடும் வறட்சி. அப்போ அந்த குளங்கள் எல்லாம் வற்றி போயிருந்தது. மகாவலி தண்ணிகள் எங்களுடைய ஏரியாவுக்குள்ள இப்படியான நிலையில் மகாவலி தண்ணி எங்களுடைய ஏரியாவுக்கு வருமானன்றது சந்தேகத்துக்கிடமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ வடக்கில் எல் ஜோன், எல் ஜோன்ன்றது Trincomalee யில் பதினைந்து வீதமான காணி, முல்லைத்தீவில் பதினைந்து வீதமான காணி, வவுனியாவில் பதி பதினைந்து வீதமான காணி, அன்றாஜபுரத்தில் நாற்பத்தைந்து வீதமான காணியெல்லாம் சேர்த்து எல் வலயம் என்ற ஒரு இதுக்குள்ளே கெவில் கெவிலி ஓயா என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வரார்கள். அப்போ அங்கே வந்து தண்ணி வருமா என்றது பெரிய சந்தேகமாக இருக்குது. ஆனால் இப்பொழுது அங்கு வவுனியா மாவட்டத்தில் ரெண்டாயிரம் பேரை குடியேற்றி விட்டார்கள் காணிக்கச்சேரி வச்சு. உண்மையிலேயே எங்களுடைய பதிமூணாவது திருத்த சட்டத்தின் schedule nine rule one appendix two item eighteen உறுப்புரை ரெண்டு புள்ளி ஐந்தில் சொல்லப்படுகின்றது. ஒரு இன்டர்ப்ரொவின்ஷியல் லேண்ட், மாகாணங்களுக்கு இடைப்பட்ட காணி வழங்குவது இலங்கையின் வீதாசாரப்படி. அப்போ இங்கே இலங்கையின் வீதாசாரப்படி இப்போ பத்து ஸ்கீம், மகாவலி பத்து ஸ்கீம் இருக்குது இலங்கையில். ரந்தனிகளை, ரண்டம்பே, இப்படி கன ஸ்கீம்கள் இருக்குது. இதில் மொத்தமாக சிங்கள மக்களுக்கு வழங்கப்பட்ட காணி தொண்ணூத்தாறு தசம் ஒன்று ஆறு வீதம், தமிழர்களுக்கு ஒன்று தசம் நாலு வீதம் தான் வழங்கியிருக்கிறார்கள். முஸ்லீம்கள் எங்களை விட கூட எடுத்திருக்கிறார்கள் ரெண்டு தசம் மூணு வீதம். ஆனால் இலங்கையின் வீதாசாரம் எவ்வளவு? எழுபத்தாறு வீதம் சிங்களவர்கள். ஆனால் அவர்களுக்கு எவ்வளவு காணி வழங்கப்பட்டிருக்கு? தொண்ணூத்தாறு தசம் ஒன்று ஆறு. ஆனால் தமிழர்கள், வடகிழக்கு தமிழர் பன்னெண்டு வீதம், மலைநாட்டு தமிழர் நாலு வீதம். ஆனால் வழங்கப்பட்ட காணி எவ்வளவு? ஒன்று தசம் நாலு வீதம். முஸ்லீம்கள் எவ்வளவு வீதம் இருக்கிறார்கள்? எட்டு வீதம் இருக்கிறார்கள் முஸ்லீம்கள் இலங்கையில். ஆனால் வழங்கப்பட்ட காணி ரெண்டு தசம் மூணு. ஆகவே வடகிழக்கில், அதாவது மட்ட Batticaloa மாவட்டத்திலேயோ அல்லது வடமாகாணத்திலேயோ, அதாவது கிழக்கு மாகாணத்திலேயோ வடமாகாணத்திலேயோ இனி காணி வழங்குவது தமிழர்களுக்காக, தமிழ் பேசும் மக்களுக்காகத்தான் இருக்க வேணும், தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும். ஏனென்றால் ஏற்கனவே நீங்கள் ஏராளமான காணி சிங்களவர்களுக்கு கொடுத்து விடு முடி முடிச்சிட்டீங்க. அப்போ அரசியலமைப்பின் பதினா பதிமூணாவது திட்ட சட்டத்துக்கு மாறாக நீங்கள் எல் வலயத்தில் கெவிலியாமடு இதில் இந்த அதாவது கெவிலுவோயா திட்டத்தில் ரெண்டாயிரம் பேரை குடியேற்றிட்டீங்க. இது எப்படி? அங்கே ஒரு தமிழர் கூட இல்லை. அப்போ அந்த ஏரியா முழு தமிழாக்கள் குடியிருந்த நிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் முதலாம் தேதி இனக்கலவரம் வெடித்து அதில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பேர் கொல்லப்பட்டார்கள். இருபத்தி ஒரு குழந்தைகளும் கூட. மக்கள் இடம்பெயர்ந்து கொக்குலாய், நாயாறு இப்படியான இடங்களில் போய் தற்காலிகமாக குடியிருக்கிறார்கள். அவ அவர்களுடைய காணியை பறித்து விட்டு இன்னொரு இனத்தை கொண்டு வந்து அங்கே குடியேற்றுவது இது ஒரு ஜெனோசைட், அதாவது இது ஒரு இனப்படுகொலையாக கருதப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு வரப்பட்ட இனப்படுகொலை சட்டம் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டது. ஆகவே அதன்படி ஒரு இனத்தை அந்த இடத்திலிருந்து அகற்றி இன்னொரு இனத்தை கொண்டு போடுறதோ, ஒரு இன மக்களை இன்னொரு இனத்துக்குள்ள மதமாற்றம் செய்கிறது அல்லது அவர்களை அதுக்குள் உள்வாங்குவதோ, குழந்தை பேரை தடுப்பது, அவர்களை கொலை செய்து அவருடைய நிலத்திலிருந்து அவர்களை அகற்றி இன்னொரு இனத்துக்கு காணியை கொடுப்பதெல்லாம் ஐக்கிய நாடு சபையின் அந்த ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த இனப்படுகொலை தீர்மானத்துக்கு முற்கு ஒத்ததாக இங்கு இருக்கின்றது. அவ அங்கே இனப்படுகொலை என்று சொல்லப்படுற அத்தனை அம்சங்களும் இங்கு காணப்படுகின்றது. மக்களை திரட்டி போட்டு காணியை பிடிக்கிறது, அவர்களை கொலை செய்து போட்டு காணியை பிடிப்பது, இது ஒரு பெரிய இனப்படுகொலையாக சட்டப்படி கருதப்படும். ஆகவே எங்களுடைய இந்த இனப்படுகொலை சம்பந்தமாக இது ஒரு அடிப்படை மனித உரிமைகள் மீறல். நாங்கள் எங்களுடைய ஐக்கிய நாடு சபையின் இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கன்வென்ஷன், சர்வதேச மனித உரிமைகள் சமவாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இலங்கை அதில் கைச்சாத்திட்டது. ஆகவே அந்த கைச்சாத்திடப்பட்ட அந்த கொள்கைக்கு அமைய இலங்கையில் ஒரு அடிப்படை உரிமை மீறப்படுமாக இருந்தால் இலங்கையில் உள்ள அதி உயர் நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு வைத்து அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு நாங்கள் ஐக்கிய நாடு சபை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகலாம். அது இலங்கை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் அதை கொண்டு போய் இலங்கையை அந்த சர்வதேச நீதிமன்றத்தில் நிப்பாட்ட வேணும். இது ஒரு முக்கியமானது. அவை இப்படி செய்தால்தான் இலங்கையில் இப்படியான இனப்படுகொலை சம்பவங்கள் நடக்காது.
நன்றி. இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளித்த திரு குருநாதன் ஐயா அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். இது மாதிரி எங்களுடைய பிரச்சனைகளை பேசுகிற காணொளிகள் இந்த கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக வெளிவரும். எனவே எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்கோ, எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நாலு நண்பர்களுக்கு இதை பரிந்துரை செய்யுங்க. நன்றி.